நாடாளுமன்ற தேர்தல் செயல்பாடு குறித்த புகார் தி.மு.க நிர்வாகிகள் நீக்கம் குறித்த இரண்டாவது பட்டியல் தயாராகிறது. திருநெல்வேலி, திண்டுக்கல் மற்றும் பழனி தேமுதிக நிர்வாகிகள் பதவியிலிருந்து நீக்கம் விஜயகாந்த் அதிரடி. கோவைக்கு குடிநீர் வரும் குழாயை கேரளா அடைப்பதற்கு எதிர்ப்பு சாலை மறியலில் ஈடுபட்ட சீமான் உட்பட நாம் தமிழர் கட்சியினர் கைது. ஈழ மாணவி நந்தினிக்கு உடனடியாக நீதி கிடைக்க Jayalalitha நடவடிக்கை எடுக்க வேண்டும் இயக்குனர் கௌதமன் வேண்டுகோள். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் நாற்பத்தி ஆறு பேர் விடுதலை. கச்சத்தீவை திரும்பப் பெறும் முதல்வர் Jayalalithaa வின் கருத்து இலங்கை தமிழ் தலைவர் சிவாஜிலிங்கம் ஆதரவு. திருச்சியில் இளம்பெண்ணை திருமணம் செய்வதாக ஏமாற்றிய விவகாரம் முன்னாள் துணை மேயர் மரியம் ஆசிக் மீது வழக்கு பதிவு. ரயில் கட்டண உயர்வை கண்டித்து திருப்பூரில் ரயில் மறியல், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கைது. ரயில் கட்டண உயர்வு, பெட்ரோல் மற்றும் டீசல் உயர்வை கண்டித்து நாகப்பட்டினத்தில் கம்யூனிஸ்டுகள் போராட்டம். செம்மர கடத்தல் வழக்கில் கைதான கரகாட்ட கலைஞர் மோகனாம்பாளிடம் மூன்று மணி நேரம் அமலாக்கப் பிரிவினர் விசாரணை. தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரம் செய்த வழக்கில் நடிகை குயிலி இன்று திருத்துறைப்பூண்டி நீதிமன்றத்தில் ஆஜர். தங்கம் கடத்திய வடநாட்டு வாலிபர் கோயம்பேட்டில் சிக்கினார். நான்கு கிலோ தங்கம் பறிமுதல். தமிழ்நாட்டில் பத்து நகரங்களில் அம்மா மருந்தகம் Jayalalitha நாளை தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் கடல் காற்று வீசுவதில் தாமதம், மேலும் சில நாட்களுக்கு வெயில் தாக்கம் நீடிக்கும். சட்டசபை தேர்தலுக்கு தயாராகும் பாமக மாவட்ட வாரியாக பொதுக்குழு கூடுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் உலக புராதன சின்னமாகிறது, யுனெஸ்கோவுக்கு பரிந்துரை. தண்ணீரில் தன்னிறைவு பெற புதிய பாசன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும், டாக்டர் ராமதாஸ் வேண்டுகோள். கள்ளக்குறிச்சியில் கோவில் திருவிழாவில் பட்டாசு வெடித்து இரண்டு பேர் மரணம். ரம்ஜான் கஞ்சி ஊற்ற நான்காயிரத்து ஐநூறு டன் அரிசி பள்ளிவாசல்களுக்கு வழங்க Jayalalitha உத்தரவு. மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு, பிரதமருக்கு தமிழக முதல்வர் மீண்டும் வலியுறுத்தல். குடிபோதையில் மகளை பலாத்காரம் செய்ய முயன்ற தந்தையை மகளிர் போலீசார் கைது செய்தனர்.